ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா, இது என்ன அப்படின்னாக்கா ஒரு பார்ட்ஸ் கழட்டி வச்சுருக்கேன். இது அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஏஆர்வி. ஸோ எஸ்கார்டோட பேக் வால் பிளாக்கோட ஏஆர்வி. ஸோ இதுக்குள்ளே ஒரு பிளஞ்சர் இருக்குது. ஸோ இதுதான் ஸ்ப்ரிங் போயிட்டு புஷ் பண்ணுது, சரிங்களா? இது வந்து இதுக்குள்ளே இருக்கும், இது வந்து இதுக்குள்ளே இருக்கும், சரிங்களா? இதுக்குள்ளே வந்து இந்த ஸ்ப்ரிங் இருக்கும், சரிங்களா? இந்த ஸ்ப்ரிங் எடுத்து இதுக்குள்ளே நம்ம போட்டுடலாம். அதாவது இதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கு, ஒரு சின்ன ஸ்ப்ரிங் இருக்கும் அதுக்குள்ளே. ஸோ இப்படி தாங்க இருக்கும். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். இது ஒன்றுமே கிடையாது, ரெண்டு பிளஞ்சர் இருக்குது இதுக்குள்ளே. ஸோ இந்த நம்ம அலங்கி ஸ்க்ரூ பதினா பதினேழு போட்டு லூஸ் பண்ணிவிட்டு இந்த அலங்கி ஸ்க்ரூ டைட் பண்ண டைட் பண்ண இந்த ஸ்க்ரூ வெளியே வந்து இது வந்து போயிட்டு இதுக்குள்ளே இருக்க அந்த நீடியில் வந்து தள்ளுது, சரிங்களா? அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நான் பார்க்க இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு, இருங்க. அந்த ஸ்ப்ரிங்கை கரெக்டாக போட முடியல, அதாவது ஒரு கையில் பண்ணுறது கஷ்டம். ஸோ இந்த மாதிரி இந்த ஸ்ப்ரிங்கை கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு இது டெம்பர் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இது சின்ன ஸ்ப்ரிங்கு, எப்போயுமே லென்த்து ஸ்ப்ரிங்காக இருந்தால் தான் டெம்பர் சீக்கிரம் குறைஞ்சிரும். ஷார்ட் ஸ்ப்ரிங்காக இருந்ததுன்னா டெம்பர் குறையாது உங்களுக்கு. ஸோ நான் இந்த ஸ்ப்ரிங்கை உள்ளே போட்டுறேன் திரும்பவும். ரெண்டு ஸ்ப்ரிங் இருக்குது. ஸோ ஒரு மாதிரி டெம்பர் ஆனால் கம்மியாக தான் இருக்குது அதில் அதில் நம்ம வச்சிடலாம். ஸோ ஆயில் இப்போ எப்படி போவோம் அப்படின்னாக்கா, இது வந்து இப்போது வால் பிளாக்கை இப்படி தான் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இப்போ எப்படி கனெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னாக்கா, இது வந்து டேங்க் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து டேங்க்குக்கு போகிற ஒரு ஓஸில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா? டேங்க்குக்கு போகிற ஓஸில் கனெக்ட் பண்ணி விட்ருப்பாங்க வால் பிளாக்கில். இப்போ இதுக்கு அடியில் என்ன பண்ணுது, ஆயில் வந்து போய்கிட்டு இருக்கும். அதாவது இதுக்கு அடியில் வந்து ப்ரெஷர் சைடு இருக்கும். இது இது ஜாயின் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதை தூக்கிட்டு இந்த ஓட்டை வழியாக ஆயில் வெளியே போயிடும். இதுதான் இதோட ஃபங்க்ஷனு. அதாவது pressure relief valve, pressure relief valve இப்படி தான் ஒர்க் ஆகும், சரிங்களா? நான் வேணா ஒரு டயக்ராம் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறேன் அப்புறமா. இந்த சைடு ப்ரெஷர் ஆயிடுச்சுன்னா இந்த நீடில் உள்ளே இருக்க இந்த நீடில் வந்து இதை தூக்கிட்டு இந்த ஓட்டை வழியாக வெளியே போயிடும், சரிங்களா? இதுக்குள்ளே ஒரு நீடிலும் ஒரு ஸ்ப்ரிங்கும் இருக்கும். நான் இப்போ காட்டுறேன், இதை பாருங்கள். இந்த ஸ்ப்ரிங் பயங்கர டெம்பராக இருக்கும், இதை கையில் அழுத்தவே முடியாது. ஸோ இது உள்ளே போட்டலாம் நம்ம. இதை போட்டுட்டு ஸோ அதை பாருங்கள், வந்துருச்சா பாருங்கள். இந்த நீடில் தான் அது. இதை இதுக்குள்ளே போட்டு நம்ம டைட் பண்ணிடணும். போட்டு டைட் பண்ணிடலாம். அது எதுக்கும் ஒரு ஒரு ஓரிங்க கொடுத்துருக்காங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ அசம்பிள் பண்ணியாச்சு.
பாருங்கள், இப்போ இருக்குங்களா? இது வந்து சின்ன ஸ்ப்ரிங்கு ஃபங்க்ஷனு. ஸோ அந்த பெரிய ஸ்ப்ரிங்கு இது வந்து ஈஸியாக டெம்பர் குறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா இது வழியாக அழுத்திட்டு ஈஸியாக என்ன பண்ணுது, இதுக்குள்ளே ஆயில் போயிட்டு இது வழியாக வந்துடுது வெளியே. சரிங்களா? டெம்பர் வந்து இது குறையக்கூடாது. அதே போல் இந்த ஓரிங்லாம் தேயக்கூடாது. இந்த ஓரிங் தேஞ்சிட்டா கூட இதுவே ஆயில் வந்து இது வழியாக பூந்து போயிடும். ஸோ அதனால் இந்த ஓரிங் நல்லா இருக்கணும். இந்த ஓரிங் வீணாக போயிருந்தது, டேமேஜ் ஆகிருந்தது ஏதாவது அப்படின்னாக்கா இது வழியாக வெளியே ஆயில் வந்துடும். த்ரெட்டை தாண்டி வர்றது கஷ்டம். சரி, இங்கே இங்கே இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் இருக்குது, டெம்பரான ஸ்ப்ரிங்கு. இதை எடுத்து நம்ம இது உள்ளே போடுறோம். கரெக்டாக அதுக்குள்ளே போடுன்னு பாருங்கள். ஸோ ஒரே கையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இதை ஃபுல்லாக டைட் பண்ண டைட் பண்ணால் அந்த இடத்துல டெம்பர் ஜாஸ்தி ஆகினே போவோம். இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இதை இன்னும் டைட் பண்ணிடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போது இதில் தான் டைட் வைக்கணும், ஸ்பேனர் வச்சு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் அப்புறம் வச்சுக்கிறேன். இதை ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை டைட் பண்ண டைட் பண்ண ப்ரெஷர் வந்து அதாவது பில்டப் ஆகும். எப்படின்னாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே லூஸ் ஆகிட்டு வெளியே வந்துடும், ஸ்ப்ரிங்கு வந்து டென்ஷன் ஆகாது. ஸோ டைட் பண்ண டைட் பண்ண ப்ரெஷர் ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். எப்படி அப்படின்னாக்கா டேங்க்குக்கு போகிற ஆயிலை வந்து கம்மி பண்ணணும். சரிங்களா? அதே போல் ஒரு கட்டத்துக்கு மேலே லூஸு டைட்டு ஒரு ப்ரெஷரை வந்து இந்த இடத்துல செட் பண்ணணும். நம்ம செட் பண்ணால் தான் நம்ம வந்து அதாவது ப்ரெஷரை வந்து பில்டப் பண்ணணும். ப்ரெஷரை வந்து விடாமல் வெளியே போகாமல் பிடிச்சிருக்கும். சரிங்களா? அதே இடத்துல அதுதான் இதோட ஃபங்க்ஷன். சரிங்களா? நீங்கள் ஒரு இடத்துல டிப்பரையோ இல்லை எதையோ மண்ணோ இல்லை அள்ளி தூக்கி வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதே இடத்துல ஹோல்டு பண்ணி வைக்கிறது தான் இதோட வேலை. அதுதான் ஏஆர்வி வேலை. ஓகேங்களா? இது புரிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது ஒரு டயக்ராம் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை பார்த்து ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். இதை அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஒன்றுமே கிடையாது. இதை டைட் பண்ணி விட்டு இப்போ டைட் பண்ணி விட்டு நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நிறையா வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ ஜேசிபி வீடியோ பற்றி பார்த்துக்கினே இருக்கலாம். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுறேன். எந்த பிரச்சனையும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம், நீங்களும் கற்றுக்கலாம் இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?